ஒரு நாள் ராத்திரி இரவு மகேஸ்வரியும் முகுந்தனும் ஒரு காட்டு வழியா நடந்து போய் கொண்டிருந்தார்கள். அவரது குழந்தையையும் கையில் வைத்து நடந்து கொண்டிருந்த போது திருடர்கள் பேசிக் கொண்டிருந்தார்கள்.
டேய், அங்கே ஒரு தம்பதிகள் ஒரு குழந்தையுடன் தனியாக நடந்து வந்துட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட நம்ம ஏதாவது பணம் இருந்தால் பறிச்சிடலாம்டா. சரி சரி, வா போலாம்.
இப்படி இருவரும் பேசிக் கொண்டிருந்து அந்த தம்பதிகளை நோக்கி இருவரும் நகர்ந்தனர்.
இருவரும் நில்லுங்கள். யார் பண்ணீங்களா?
அப்போது அந்த தம்பதிகள் நின்று, யாரப்பா நீங்கள் என்று கேட்டார்கள்.
நாங்கள் திருடர்கள். உங்களிடம் இருக்கும் நகைகளையும் பணங்களையும் முதலில் எடுத்து வையுங்கள்.
அப்போது இருவரும் ரொம்ப பயந்து கொண்டிருந்தார்கள்.
ஐயையோ, எங்களிடம் நகை பணம் ஏதும் இல்லையப்பா, எங்களை விட்டு விடுங்கள்.
நகை பணம் இல்லை என்றால் என்ன? உங்கள் குழந்தையை மட்டும் கொடுங்கள், அது போதும் எங்களுக்கு. அதை வைத்து பணம் எப்படி சம்பாதிக்கணும் என்று நாங்கள் பார்த்துக்கொள்கிறோம்.
அப்படி திருடர்கள் கேட்பதும், ஐயையோ, எங்கள் மகனை நாங்கள் கொடுக்க மாட்டோம், எங்கள் பிள்ளையை கொடுக்க மாட்டோம் என்று ரொம்ப பயந்து கத்தினார்கள்.
ஐயையோ, எங்கள் பிள்ளையை கொடுக்க மாட்டோம், எங்களை விட்டு விடுங்கள், தயவு செஞ்சு எங்களை விட்டு விடுங்கள்.
அப்படி சொல்லிக் கொண்டிருந்த போதே ஒரு திருடன் அவர்கள் கையில் இருந்த குழந்தையை பிடுங்க பார்த்தான்.
குழந்தையை முதலில் கொடுங்கள், குழந்தையை கொடுங்கள். ஐயோ, எங்கள் குழந்தையை கொடுக்க மாட்டோம், எங்களை விட்டு விடுங்கள். ஐயோ, யாராவது எங்களை காப்பாத்துங்கள்.
என்று அவர்கள் கத்தி கதறினர். ஆனாலும் அந்த திருடர்கள் விடவில்லை. அப்பொழுது ஒரு திருடன் அவன் கையில் வைத்திருந்த பேட்டை எடுத்து அவர் தலையில் ஓங்கி அடித்தான். பேட்டில் ஓங்கி அடித்தவுடன் அந்த மனிதன் மயங்கி விழுந்து விட்டான்.
ஆ, ஐயோ,
என் கணவரை இப்படி அடித்து விட்டீர்களே, என் குழந்தையை கொடுத்து விடுங்கள்.
நம்ம ரெண்டு பேரும் குழந்தையுடன் ஓடிவிடலாம் வாங்க.
மகேஸ்வரி என் கணவனை அடித்து விட்டார்களே என்று அழுது கொண்டே இருந்தாள். என் குழந்தையும் போய்விட்டதே, என் குழந்தையும் போய்விட்டது, ஐயோ என் கணவனை கொன்று விட்டார்களே என்று அழுது புலம்பினாள். பின்பு அவளும் ஓடத் தொடங்கினாள், என் குழந்தையை காப்பாற்றுங்கள் என்று.
ஐயோ, என் கணவனையும் கொன்று விட்டீர்கள், என் குழந்தையை கொடுத்து விடுங்கள், என் குழந்தையை கொடுத்து விடுங்கள்.
அவளும் ஓடி கீழே விழுந்து இறந்து விட்டாள். அந்த திருடர்கள் குழந்தையை தூக்கிக் கொண்டே போய்விட்டார்கள். பின்பு அவள் ஆவியாக மாறி தன் கணவனையும் கொன்று விட்டார்கள், தன் பிள்ளையையும் தூக்கிக் கொண்டு போயிட்டார்கள். அதே காட்டில் பேயாக அலைந்தாள். இங்கு யாராவது வருவார்கள், நம் பிள்ளையை எடுத்துக்கொண்டு ஓடியவர்கள் வருவார்கள், அவர்களுக்காக நான் இங்கு காத்து கொண்டிருக்கிறேன்.
ஆ, ஐயோ.
என் கணவரை இப்படி அடித்து விட்டீர்களே, என் குழந்தையை கொடுத்து விடுங்கள்.
நம்ம ரெண்டு பேரும் குழந்தையுடன் ஓடிவிடலாம் வாங்க.
மகேஸ்வரி என் கணவனை அடித்து விட்டார்களே என்று அழுது கொண்டே இருந்தாள். என் குழந்தையும் போய்விட்டதே, என் குழந்தையும் போய்விட்டது, ஐயோ என் கணவனை கொன்று விட்டார்களே என்று அழுது புலம்பினாள். பின்பு அவளும் ஓடத் தொடங்கினாள், என் குழந்தையை காப்பாற்றுங்கள் என்று.
ஐயோ, என் கணவனையும் கொன்று விட்டீர்கள், என் குழந்தையை கொடுத்து விடுங்கள், என் குழந்தையை கொடுத்து விடுங்கள்.
அவளும் ஓடி கீழே விழுந்து இறந்து விட்டாள். அந்த திருடர்கள் குழந்தையை தூக்கிக் கொண்டே போய்விட்டார்கள். பின்பு அவள் ஆவியாக மாறி தன் கணவனையும் கொன்று விட்டார்கள், தன் பிள்ளையையும் தூக்கிக் கொண்டு போயிட்டார்கள். அதே காட்டில் பேயாக அலைந்தாள். இங்கு யாராவது வருவார்கள், நம் பிள்ளையை எடுத்துக்கொண்டு ஓடியவர்கள் வருவார்கள், அவர்களுக்காக நான் இங்கு காத்து கொண்டிருக்கிறேன்.
நடந்து கொண்டிருந்தார்கள். அப்போது அங்கிருந்த பேய் போய் முன்னாடி நின்று கொண்டு, இங்கே என் காட்டில் நீங்கள் யார் வருகிறீர்கள் என்று கேட்டது. <laughs> என் காட்டுக்குள்ளே நீங்கள் யார்?
ஐயையோ, பயமாக இருக்கிறது. கடவுளே, எங்கள் கா எங்களை காப்பாற்றுங்கள். என்ன இது கொடுமை? காட்டில் இப்படி ஒரு பேயா?
என்னம்மா பேய் வருகிறது, என்ன பண்ணுவது? நம்ம கடவுள் தான் நம்மளை காப்பாற்ற வேண்டும்.
இருவரும் அந்த பேயை பார்த்து பயந்து கடவுளை வேண்டிக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அந்த பேய் அந்த பெண்ணை பார்த்து, நீ கர்ப்பமாய் இருக்கிறாயா என்று கேட்டு அந்த கர்ப்பத்தில் இருந்த குழந்தையை மாயமாய் மறைய வைத்தது. நீ கர்ப்பமாயிருக்கிறாயா பெண்ணே? அந்த குழந்தையை என்னிடம் கொடுத்து விடு. <laughs> என் குழந்தை கிடைத்து விட்டது, என் குழந்தை கிடைத்து விட்டது, நான் செல்கிறேன்.
ஐயையோ, என் குழந்தை என் வயிற்றில் இல்லை, மாயமாக மறைந்தது. என்னங்க என்னங்க பண்ணுவது இப்போ? ஹம், என் குழந்தையை காணவில்லை, நான் என்ன செய்வேன்?
அந்த பேய் மாயமாக மறைந்தது. அந்த பெண்ணும் அந்த கணவனும் நின்று அழுது கொண்டிருந்தார்கள். கணவன் ஆறுதல் கூறினான்.
கவலைப்படாதம்மா, நம் குழந்தை எங்கிருந்தாலும் நம்மிடம் வந்து சேரும். நாம் கடவுளை தான் வேண்டிக் கொள்ள வேண்டும்.
ஐயோ, நான் என்ன செய்வது? என் குழந்தையை மாயமாக மறைத்து விட்டாளே அந்த பேய். நான் என்ன பண்ணுவது? என் குழந்தையை நான் எங்கே போய் தேடுவது?
ஏம்மா ஏன் அழுது கொண்டிருக்கிறாய்? ஐயா, எங்கள் குழந்தையை ஒரு பேய் மாயமாக மறைய வைத்தது. அதனால் எங்கள் குழந்தையை நாங்கள் எங்கே போய் தேடுவது என்று எங்களுக்கே தெரியவில்லை. அதனால் வருத்தத்தில் இருக்கிறோம் ஐயா. நீங்கள் எந்த காட்டில் குழந்தையை தொலைத்தீர்கள் சொல்லுங்கள் பார்க்கலாம்.
ஐயா, நாங்கள் இரண்டு நாட்களுக்கு முன்பு எங்கள் குலதெய்வ காட்டிற்கு சென்றோம். பக்கத்தில் தான் அந்த காடு இருக்கிறது. அந்த காட்டில் சென்று வரும்போதுதான் என் வயிற்றில் இருந்த குழந்தை மாயமாக மறைந்துவிட்டது. அங்கே ஒரு பேய் இது என் குழந்தை என்று சொல்லி அந்த குழந்தையை மாயமாக மறைய வைத்தது.
ஐயா, அம்மா, எங்களை மன்னித்து விடுங்கள். நாங்கள் ஒரு சில வருடத்திற்கு முன்பு அங் அந்த காட்டில் திருடர்களாக இருந்தோம். அப்பொழுது அங்கு வந்த கணவன் மனைவி அவர்கள் கை குழந்தையுடன் வந்தார்கள். அந்த கை குழந்தையை நாங்கள் பிடுங்கிக் கொண்டு அவரை அடித்துவிட்டு ஓடிவிட்டோம். அப்பொழுதுதான் தெரிந்தது அவர் இறந்து விட்டார் என்று. பின்பு அந்த பெண்ணும் இறந்து விட்டாள் என்று நாங்கள் தெரிந்து கொண்டோம். அந்த பெண் ஆவியாக அந்த காட்டில் உலாவுவதாக நாங்கள் தெரிந்து கொண்டோம். ஆனால் அந்த குழந்தை எங்களிடம் நன்றாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் அந்த குழந்தையை கொண்டு போய் அந்த பேயிடம் கொடுத்தீர்களாக உங்கள் குழந்தை உங்களுக்கு கிடைக்கும்.
சரிங்க ஐயா, அந்த குழந்தையை கூப்பிடுங்கள், நாங்கள் கூட்டி செல்கிறோம்.
இதுதான் அந்த பையன். இந்த பையனை கூட்டி செல்லுங்கள்.
தம்பி, உன் அம்மாவிடம் நீ செல்கிறாயா? நான் உன்னை கூட்டிக் கொண்டு செல்கிறேன்.
சரிங்கம்மா, என்னை கூட்டிக் கொண்டு போய் என் அம்மாவிடம் விடுங்கள். நானும் ரொம்ப ஆவலாக இருக்கிறேன்.
தம்பி, உன் அம்மாவை நாங்கள் இங்குதான் பார்த்தோம். நீ அம்மா அம்மா என்று கூப்பிடு. உங்கள் அம்மா கண்டிப்பாக வருவாங்க.
அம்மா அம்மா அம்மா, என்னை யார் இங்கே அம்மா அம்மா என்று கூப்பிட்டது?
ஆவித்தாயே, இங்கே காணாமல் போன உன் மகன் இவன்தான். திருடர்கள் தூக்கி கொண்டு போனவர்கள் திரும்பி கொடுத்து விட்டார்கள். உங்கள் மகனை வாங்கி கொண்டு என் குழந்தையை என்னிடம் கொடுத்து விடுங்கள். என் மகன் இல்லாமல் என்னால் வாழ முடியாது.
இவன்தான் என் மகனா? அடியே செல்ல மகனே, என் செல்ல மகனை நீங்கள் காப்பாற்றி கொடுக்கிறீர்கள். உங்களுக்கு மிகவும் நன்றி. உன் குழந்தையை நான் கொடுத்து விடுகிறேன் தாயே. என் கையில் இருப்பதுதான் உன் குழந்தை. உன் குழந்தையை நான் எப்படி மாயமாக மறைய வைத்தேனோ அதேபோல் மாயமாக உன் வயிற்றில் நான் கொடுத்து விடுவேன். என்னை மன்னித்து விடு அம்மா. அடியே என் செல்லமே, என் பக்கத்தில் வாடா என் மகனே. அம்மா, நீங்கள் தான் என் அம்மாவா? உங்களை பார்க்க எனக்கு பயமாக இருக்கிறது அம்மா. என்னை மன்னித்து விடுடா செல்லம். நான் உன்னை இங்குதான் இழந்தேன். உன் அப்பாவையும் இங்கு இழந்தேன். நானும் இங்கு இறந்து விட்டேன். உன்னை காணாமல் நான் ஆவியாக திரிகிறேன். அதனால் என்னை பார்க்க உனக்கு கொடூரமாக இருக்கிறது. என்னை மன்னித்து விடுடா மகனே. இந்த பெண் அதையெல்லாம் பார்த்துக் கொண்டு நாம் ஏன் இந்த குழந்தையை கூட்டிக் கொண்டு போய் நம்மளே வளர்த்தக்கூடாது என்று யோசித்தாள்.
ஆவித்தாயே, நான் உங்களிடம் ஒன்று கேட்கவா? உங்கள் பையனை என்னிடம் கொடுத்து விடுங்கள். நான் அவனை நன்றாக வளர்ப்பேன். என்னை நம்புங்கள்.
அம்மா, நீங்கள் ரொம்ப நல்லவங்களாக இருக்கீங்க. உங்களுக்கு நான் கொடுமை செய்து விட்டேன். என்னை மன்னித்து விடுங்கள். என் பையனை நீங்கள் வளர்த்துங்கள். நான் ரொம்ப சந்தோஷமாக இருப்பேன். இனிமேல் இந்த காட்டில் ஆவியாக தெரிய மாட்டேன். நான் சந்தோஷமாக என் ஆத்மாவை சாந்தி அடைய செய்கிறேன் என்று சொல்லிவிட்டு அந்த பேயும் சந்தோஷமாக தன் கணவனிடம் போய் சேர்ந்தது. மகனே, நீ அவங்களோடு செல். அவங்கள் உன்னை பார்த்துக் கொள்வார்கள். என்னை மன்னித்து விடுடா மகனே. அம்மா, அம்மா, நீங்கள் தான் என் அம்மா என்று தெரிந்த பிறகு உங்களை நான் அப்படி சொல்லியிருக்க கூடாது. இருந்தாலும் எனக்கு பயமாக தான் இருந்தது. ஆனால் உங்களை திரும்ப இனிமேல் பார்க்க மாட்டேன் என்று நினைக்கும் போது கஷ்டமாக இருக்கிறது.
தம்பி கண்ணா, வாடா. இனிமேல் நான் தான் உனக்கு அம்மா, அவர்தான் உனக்கு அப்பா. சரியா?
வாடா கண்ணா, போகலாம். நீ என் மகன், எங்கள் மகன். நீ இனிமேல் எங்களோடு தான் இருக்க வேண்டும்.
அம்மா, அப்பா, நீங்கள் இருவரும் என் அப்பா அம்மாவா? எனக்கு நினைக்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. என் அம்மா என் கூட இல்லை என்னாலும் நீங்கள் என் அப்பா அம்மாவாக இருப்பது எனக்கு மிகவும் சந்தோஷம். இந்த தம்பதிகள் அந்த பையனை தத்தெடுத்ததை போல கூட்டிக் கொண்டு சென்றார்கள். அந்த பேயும் சந்தோஷமாக இருந்தது. அந்த பையனும் சந்தோஷமாக வாழத் தொடங்கினான். இவர்களும் சந்தோஷமாக அந்த குழந்தையை கூட்டிச் சென்றார்கள்.
எப்பவோ திருடர்கள் செய்த ஒரு பாவம் இந்த பெண்ணை கலங்கடித்தது. இனிமேல் எந்த திருடர்களும் இதுபோல் பண்ணாமல் இருக்க வேண்டும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருக்கும். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருக்கும். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.